அவங்க வந்து நான் தான் திரும்ப சொல்கிறேன்ல, அவங்க தலைவர்களை பற்றி, அவர்கள் எந்த கொள்கையை பின்பற்றினார்கள் பற்றி அவர்கள் விளக்கமாக தெளிவாக மணிக்கணக்கிலே, நாள் கணக்கிலே, வருடக்கணக்கிலே அவர்கள் சொல்வதிலே எங்களுக்கு யாருக்கும் எந்த தயக்கமும் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றரை கோடி தொண்டர்களாக உயர்த்தி, இந்தியாவிலே மூன்றாவது மாபெரும் கட்சியாக உயர்த்தி, அவர்கள் காத்து வந்த சமூக நீதி கொள்கை, அவர்கள் காத்து வந்த பெண் உரிமை கொள்கை, அவர்கள் காத்து வந்த மாணவ மாணவ சமுதாயத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தது. ஆகவே இதையெல்லாம் மூடி மறைத்துவிட்டு அவர்கள் உள்நோக்கத்தோடு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அவர்கள் சொல்வதனால் எந்த தாக்கமும் தமிழகத்திலே ஏற்படாது. யார் சொன்னாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் தலைவர்களுடைய கொள்கை வழி நின்று அவர்கள் இன்றைக்கு சேவையாற்றி வருகிறார்கள். அம்மாவுடைய காலத்திற்கு பிறகும் அம்மா சொன்னது சட்டமன்றத்தில், எனக்கு பின்னாலும் நூறாண்டுகள் இந்த அன்னை தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சேவை ஆற்றும் என்று சொன்னார்கள். அதற்கு உயிர் கொடுக்கின்ற வகையில் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு நெருப்பாற்றில் நீந்தி மக்கள் பணியாற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்ணை இமைகாப்பது போல் கட்டி காத்து வருகின்றார்கள். ஆகவே இதிலே அவர்கள் எங்கள் கொள்கைகளை, எங்கள் கோட்பாடுகளை, எங்கள் தலைவர்கள் வழிவகுத்த கோட்பாடுகளை, அவர்கள் கடைபிடித்த கோட்பாடுகளை அவர்கள் விளக்கம் சொல்லி தான் தமிழ்நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மன்னாதி மன்னன் மக்கள் தலைவன் பொன்மன தலைவன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், நாங்கள் சொல்வது என்னவென்றால், அவர்கள் தங்களை அடையாளப்படுத்துவதற்காகவும் தங்களுக்கு முகவரி தேடுவதற்காகவும் இந்த தேசத்திற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த, இந்த நாட்டிற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களை இன்றைக்கு அவர்கள் துணைக்கு அழைத்து கொள்வதிலே இதிலே உள்நோக்கம் இருக்கிறது என்பதை நான், அரசியல் சூழ்ச்சி இருக்கிறது என்பதை, ஏன்னால் இந்துத்துவா என்பது அது தனி விவாதமானது. அவர் விவாதத்துக்கு அழைக்கிறார். அது எங்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் அது குறித்து விரிவாக தெளிவாக ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார்கள். அம்மா அவர்கள் சமதர்மத்தின் வடிவம், அம்மா அவர்கள் சமதர்மத்தினுடைய முகவரி விலாசம், அம்மா அவர்கள் எல்லோருக்கும் சொந்தமானவர்கள் என்பதை தெளிவாக எங்கள் முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நாங்களும் அதை சொல்லியிருக்கின்றோம். ஆகவே நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், உங்களுக்கு தைரியம் இருந்தால், உங்களுக்கு வீரம் இருந்தால், நீங்கள் உங்கள் தலைவர்களை சொல்லி, உங்கள் செல்வாக்கை சொல்லி, உங்கள் கொள்கையை சொல்லி, உங்கள் லட்சியத்தை சொல்லி, உங்கள் முன்னாள் தலைவர்களை இந்நாள் தலைவர்களை சொல்லி இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கை பெற முயற்சி எடுங்கள். அது மக்கள் வந்து எதிர்காலத்திலே, இந்த காலத்திலே, எந்த காலத்திலும் கொடுக்க மாட்டார்கள் என்பதை தெரிந்து கொண்ட பிறகுதான் உங்களுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், சித்தாந்தங்கள் தமிழகத்திலே எடுபடாது, மக்களிடத்திலே வரவேற்பு இல்லை, மக்களிடத்திலே நம்பிக்கை பெறவில்லை என்று நீங்கள் முடிவெடுத்த காரணத்தினாலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை இந்தியாவின் மூன்றாவது மாபெரும் இயக்கமாக வளர்த்தெடுத்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களை நீங்கள் புகழ்வது போல் புகழ்ந்து வஞ்ச புகழ்ச்சி அணியாக நீங்கள் உங்களுக்கு அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு துணைக்கு அழைப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்கள் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்கிறார்களா என்பது எங்களுக்கு தெரியாது. ஆகவே இது குறித்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அவர் வழியிலே தான் மறு வடிவமாக, அம்மாவின் மறு வடிவமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் புரட்சி தலைவரின் மறு வடிவமாக, அம்மாவின் மறு வடிவமாக இன்றைக்கு சேவை செய்து வருகிறார். அதில் எள் முனையளவும் அண்ணாமலைக்கு சந்தேகம் வேண்டாம், சஞ்சலம் வேண்டாம், கவலை வேண்டாம், அச்சமும் வேண்டாம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலே இன்றைக்கு எப்படி ரெண்டு கோடி தொண்டர்களை வழி நடத்தி சேவை செய்து எட்டு கோடி தமிழர்களை காப்பாற்ற வேண்டும் என்பது தெள்ளத் தெளிவாக தெரியும்.